அடுத்து ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி. அதற்கு ஸ்ரீமத் சுவாமி சத்யபிரபானந்த மகாராஜ், சுவாமி தர்மிஷ்டானந்த மகாராஜ் மற்றும் தியானகம்யானந்த மகாராஜ் மூன்று பேரையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
ஜெயராமகிருஷ்ணா. அனைவருக்கும் நமஸ்காரம். நேரம் போனதே தெரியல, இப்போ நேரத்தையே நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இருந்தாலும் என்ன பண்ணுறது, நீங்கள் இன்னும் பதினைஞ்சு நிமிஷம் உட்காந்து தான் ஆகணும், இல்லைன்னு அவர் விட மாட்டார். கேள்வி யார் எழுதியிருக்காங்க? ஒரு அன்பர் எழுதியிருக்காங்க. ராசி பலன் பார்ப்பது ஆன்மீக வாழ்க்கைக்கு தடையாக இருக்குமா? செகண்ட் கொஸ்டின், அலைபேசியை பற்றி ஸ்ரீராமகிருஷ்ணர் இப்போது இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? நல்ல அற்புதமான கொஸ்டின். இதை பற்றி ஒரு மணி நேரம் பேசணும், பட்டு அஞ்சு நிமிஷத்தில் எப்படி பேசணும்னு தெரியல. இருந்தாலும் பார்க்கலாம். ராசி பலன் பற்றி ஆன்மீக வாழ்க்கைக்கு தடையாக இருக்கும் ராசி பார்ப்பது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன். இது தடையாக இருக்குது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்தால் பார்க்க வேண்டாம். ஆனால் அதனால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும்போது கட்டாயமாக பாருங்க, அதில் தப்பு கிடையாது. குருதேவர் வாழ்க்கையில் எல்லாமே எல்லாம் அவர் நல்ல நேரம் பார்த்து அம்மாவாகட்டும், பிற்காலத்தில் நிறைய மகான்கள் பிரம்மானந்தர் சசிமராஜ் ஆகட்டும், அந்த ராசி பலன் தினமும் ராகு குளிகை எல்லாம் பார்த்து தான் பண்ணாங்க. அதெல்லாம் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, அது சந்தேகம் இல்லை. அதுக்கான இது பரிகாரங்களெல்லாம் அதை பற்றி நிறைய விஷயங்கள் அம்மா கூறியிருந்தாங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் அதை பற்றி சுவாமி கௌரீஸ்வரானஞ்சி சொன்னது, அம்மா சொன்னதை பற்றி கிளாஸில் நான் சொல்லியிருந்தேன். இங்கே அம்மா வாழ்க்கையில் பார்க்குறோம், பிரம்மானந்தர் இந்த சென்னையில் வந்தார். ராசி பலன்னு நல்ல நேரத்துக்கு எதுக்கான்னு வந்தார். ஏதோ ஒரு விஷயத்துக்காக சசிமராஜோடு அவருக்கு கொஞ்சம் மனஸ்தாபம். அப்போ என்ன பண்ணார், அவர் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு நீ அந்த காலண்டர் கொண்டு வா அப்படின்னார். அந்த காலண்டர் கொண்டு வந்து பார்க்கும்போது சசிமார் பார்க்குறாரு, இவர் ஏதோ டேட் குறிக்கிறார். அப்புறம் என்ன விஷயம்னு சொல்லும்போது அவர் சசிமாருக்கு புரிஞ்சிடுச்சு, டேட் குறிக்கிறான்னா அந்த நாள் இங்கேருந்து கிளம்ப போகிறாரு அப்படின்னு. அது இன்னும் நாலு நாள் கழிச்சு, அது பிரச்சனை மனஸ்தாபம்னா அன்றைக்கே கிளம்பலன்னு அடுத்த நாள் கிளம்பணும் இல்லையா, அது ஏன் நாலு நாள் கழித்து கிளம்பணும்? அங்கேருந்து போகும்போது கூட அதுலேயும் கூட ஒரு நல்ல நாளில் தான் நான் போகிறேன், கோவிச்சிட்டு போகிறேன்னா நான் நல்ல நாளை பார்த்து கோவிச்சிட்டு போகிறேன்.
அதே மாதிரி அம்மா கஷ்டப்பட்டு அம்மாவுடைய அன்னையோட சேர்ந்து சந்திரமணியோட சாரி ஷாமசுந்தரியோட மூணு நாள் நடந்து குருதேவரை பார்க்க அவ்வளோ ஆர்வத்தோடு போனாங்க. போன நேரத்தில் குருதேவர் பாபினியில் இருந்தார். அப்புறம் பக்கத்தில் இருந்து சொன்னாங்க, ஏதோ ஏதோ சொன்னாங்க. கடைசி குருதேவர் சொன்னார், இந்த பாரும்மா எல்லோரும் சொல்கிறாங்க, நீ ஊரிலிருந்து கிளம்புன நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, நீ திரும்பி போயிட்டு இன்னொரு நாள் வான்னு சொல்லிட்டாங்க. இல்லை நீ எல்லாம் படித்த பக்தர்கள் எல்லாம் படித்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்த அம்மா ஒரு நாள் கூட அங்கே தங்காமல் திரும்பி நடந்த மூணு நாள் நடந்து வந்தாங்க. குருதேவர் அப்படி சொன்னார், இதெல்லாம் அந்த ராசி பலனுக்குள்ளே தானே வருது, நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்னு. இந்த கிரகங்களுடைய தாக்கம் நமக்கு எப்போதும் இருக்குது, அதில் சந்தேகமே இல்லை. அம்மா சொல்கிறாங்க, ஒரு நாள் சீடருக்கு சொல்லி காலில் எண்ணெய் தேய்ச்சி விடப்பா ரொம்ப வலிக்குதுங்கிறேன்னு. ஏம்மா இப்படி வலிச்சிட்டே இருக்குன்னு, என்ன பண்ணுறது, பௌர்ணமி அமாவாசை வந்தால் என் கால் ரொம்ப வலிக்கும், முதுகு ரொம்ப வலிக்குங்கிறாங்க. இது உங்கள் எல்லாருக்கும் அனுபவம் இருக்கா? உங்களுக்கெல்லாம் இருக்கா தெரியல, எங்களுக்கு சில பேருக்கு இருக்குது. இது உண்மை, முழுக்க முழுக்க உண்மை. அந்த கிரகங்களுடைய தாக்கம் நமக்கு இருக்குது, உடலில் இருக்கும், மனதில் இருக்கும், சூழ்நிலையில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ராசி பலன் பார்த்து அதில் இருக்கிற நல்லதை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவாக ஏதாவது ராசி பலனில் ஏதாவது ஹாரோஸ்கோப்பில் எதாவது இருந்தால் முழுக்க முழுக்க பகவான் மீது சரணடைஞ்சிட்டு போயிடுங்க. அது ஒன்று தான் சேஃப்டி. எனக்கு டைம் ஆகிடுச்சு, அலைபேசி பற்றி பேச நேரம் இல்லை. Thank you.
வணக்கம். இந்த கேள்வியை படித்தாலே டைம் முடிஞ்சு போயிடும் போல இருக்கு. அவ்வளோ எழுதியிருக்காங்க எழுதியிருக்காங்க அழகாக இருக்குது ஹேண்ட் ரைட்டிங். நமது பாரதத்தின் அடையாளம் ஆன்மீகம். நமது நாட்டின் அரசியல் என்பது ஆன்மீகத்துள் அடக்கம். நமது சனாதன தர்மம்தான் அரசு எந்திரம் எப்படி அறம் சார்ந்து செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்துகிறது என்று நம்புகிறேன். அதே நேரத்தில் நமது நாட்டில் பல குழப்பங்களை ஏற்படுத்தும் மற்ற மதங்கள் அரசியலுக்குள் உள்ளது. அதாவது மற்ற மதங்கள் அரசியலுக்குள் அடங்கிவிட்டது என்பதையே உணர்கிறேன். ஆதி தர்மமான நமது தர்மம் ஏன் மற்ற மதங்களில் உள்ள குறைகளை நீக்கும் பொருட்டு தன்னுடைய தர்மத்தை நமது நாட்டிலேயே நிலைநிறுத்த பெரும் போராட்டம் செய்ய வேண்டும்? தற்போது வெளியான ஒரு தீர்ப்பு என்பது ராமநாம சங்கீர்த்தனம் செய்யக்கூட கோர்ட்டின் அனுமதி வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது.
பின்னாடின்னு போட்டிருக்கு, ஒன்றுமே இல்லை, எழுதிட்டு அடிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்கிறது யோசனை பண்ணுங்க.
கேள்வி என்ன?
கேள்வியே இல்லை இதில். Just it is a news.
ஆதங்கம்.
ஆமாம், நம்ம சைட்லேருந்து என்ன செய்யலாம்? அவருக்கு ஏதோ மனசில் ஒரு வருத்தம் இருக்குது. கூட்டு பிரார்த்தனை பண்ணலாமே நாம், இல்லையா? எல்லாரும் இதை காலையில் கூட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார், நிறைய இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படி இப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், instead of lamenting why not pray? ஹிந்துக்களுக்கு ஒரு முக்கியமான பலகீனமான ஒரு குவாலிட்டி என்ன அப்படின்னாக்கா, எதுக்கு எடுத்தாலும் புலம்புறது இருக்கா இல்லையா? சின்ன விஷயத்துக்கும் புலம்புவாங்க, பெரிய விஷயத்துக்கும் புலம்புவாங்க. என்னமோ ஒருத்தன் அழுதுகிட்டு இருக்கான். ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் அழற? இல்லை, இல்லை ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி என்னுடைய கழுதை செத்து, ஒரு வண்ணம், என் கழுதை செத்து போச்சு, அழுதுகிட்டு இருந்தேன், எல்லாரும் வந்து விசாரித்து ஒரு கழுதை வாங்கி கொடுத்தீங்க, சரி இப்போ ஏன் அழற? ஒரு பத்து நாள் முன்னாடி என் ஒய்ஃபு செத்து போயிட்டா யாருமே வந்து கேட்க மாட்டேன். It has become a என்னமோ பர்த் ரைட் மாதிரி புலம்புறது வந்து நம்ம ஹிந்துக்களுக்கு வந்து ஒரு வீக் பாயிண்ட்டாக போயிட்டுருக்கு. கிறிஸ்டியானிட்டியில் பாருங்கள், அந்த ப்ரேயருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க இல்லை? உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம், ஏன் நீங்கள் ஏன் பண்ணக்கூடாது? சும்மா இதெல்லாம் வந்து இதை பார்த்து தம்பி சொன்ன மாதிரி ஒரு ஆதங்கம், இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் நடக்குது. Take it to God. ஏன் பண்ண முடியாது? இதே போய் சாமிஜிக்கிட்ட போய் சொல்லுங்க. நான் மேல்மடத்தில் இருந்தப்போ அங்கே ஆரோக்கிய பவன் இருக்குது. சில சமயம் சில ஓல்டு சாதுஸ் வந்து சில சஜஷன் கொடுப்பாங்க, வேல்யூபிள் சஜஷன்ஸ். ஏதோ ஒரு திதி பூஜா வந்தப்போ நான் நமஸ்காரம் பண்ண போயிருந்தேன். அங்கே ஒரு சாது பார்த்துட்டு, என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுட்டு, அப்போ வந்து நான் பிரசிடன்ட் மகாராஜ் சேவா பண்ணிட்டு இருந்ததுனால எங்களுக்கு வந்து டைம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவரை பார்த்து தான் நம்ம வாட்சை சரி பண்ணணும். ஸோ ஒரு நாள் அவர் கேட்டார், என்னப்பா சாதன் பஜன் சாதன பஜன் எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கா அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், மகாராஜ் சில சமயம் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும், டியூட்டி இருந்ததுனாக்கா அவ்வளோதான். அதுவும் மகாராஜ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாக்கா நம்ம சாதன பஜன்லாம் போயிடும்.
அப்படி சொன்னேன். அப்போ அந்த சாது சொன்னார், சாதனை பண்ண முடியலனாக்கா பிரார்த்தனை பண்ணு, உட்காந்துக்கிட்டே பண்ணலாம், வேலை செஞ்சுட்டே பண்ணலாம், ஏன் அதை பண்ணக்கூடாது அப்படின்னார். அப்போ நான் கேட்டேன், பிரார்த்தனை கூட என்ன பண்ணுறது சாமிஜி? பக்தி கொடு, விவேக வைராக்கியம் கொடு, நல்ல மனசு கொடு, தூய்மையை கொடு, இதே எத்தனை தடவை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அந்த சாமிஜி சொன்ன, என்னப்பா இப்படி சொல்லிட்டேன், அதை தவிர பிரார்த்தனையே கிடையாதா? இந்த சங்கம் நல்லா வளரணும்னு பிரார்த்தனை பண்ணு, இன்னும் நிறைய பக்தர்கள் வரணும்னு பிரார்த்தனை பண்ணு, பக்தர்கள் சௌக்கியமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணு, இந்தியா வலிமையாக வளரணும்னு பிரார்த்தனை பண்ணு, நம்முடைய சனாதன தர்மம் இன்னும் வளரணும்னு பிரார்த்தனை பண்ணு. எவ்வளோ பிரார்த்தனை இருக்குது, என்ன மாதிரி பக்தி முக்தி இதே கேட்டுட்ருக்க சில்லி அப்படின்னார். இது சம்திங் நியூ. இதை தான் இதில் கொஸ்டின் இல்லை, இருந்தாலும் அதுதான் கொஸ்டினாக இருக்குன்னு நினச்சிட்டு நான் பதிலாக சொல்கிறேன். அங்கங்கே பத்து பேர் இருபது பேர் ஒரு வீட்டில் சேருங்க, காஸ்பல் கொஞ்சம் நேரம் படிங்க, சாமிஜியோட லெட்டர்ஸ் கொஞ்சம் படிங்க, ஒரு லெட்டர் படிக்க போதும். படிச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. யாருக்காக? உங்களுக்காக பண்ணுங்க. கடைசியாக ஒரு மூணு பிரார்த்தனை. நம்முடைய சனாதன தர்மம் மறுபடி அதே மாதிரி பழைய காலத்தில் ரிஷிகள் காலத்தில் இருந்த மாதிரி வளரணும், கொழுந்து விட்டு எரியணும். நம்பர் ஒன். இந்திய நாடு வலிமையாக வளரணும். இந்தியா வந்து உலகத்துக்கே வழிகாட்டும் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கிறார். இந்த இந்திய நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் போய் தீர்ந்து போய் இந்தியா வலிமையாக வளரணும். Number two. Number three, ஹிந்துக்களுக்கு நல்ல புத்தி வரணும். சொல்ல முடியாத? இந்த மாதிரி எழுதுறதை விட இந்த எழுதுகிற நேரத்துக்கு அதை பத்து தடவை சொல்லுங்க. You will be blessed, your motherland will be blessed, future will be blessed. Thank you.
மறுபடியும் வந்துட்டேன், முடிக்கலான்னு பார்த்தேன், மறுபடியும் வந்துட்டேன். நம்முள்ளே உள்ள தெய்வீகத்தை மூடியுள்ள திரை என்ன?
நம்முள்ளேயே உள்ள தெய்வீகத்தை மூடியுள்ள திரை என்ன? நான் நேற்று முந்தா நேற்று தான் படித்த ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. மகாராஜ் அதை பற்றி சொல்லிட்டு இருந்ததெல்லாம் மாயை அஜ்ஞானம் அதனால தான் இருக்குன்னு சொல்ல, அது ஒரு வாரி ஒன் வேர்டு ஆன்சரு. பட்டு அந்த மாயை எப்படி மூடி இருக்கு அப்படிங்கிறதுக்கு குருதேவருடைய அமுத மொழிகள்லேயே உதாரணம் சொல்கிறாரு. இது புராணத்தில் வந்த கதையை சொல்கிறாரு. நாரதர் அவ்வளோ பெரிய பக்தர். கிருஷ்ணகிட்ட ஒரு வாட்டி சொல்கிறார், நீ எவ்வளோ விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கேன், உன்னுடைய மாயை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்ல, நான் அறிஞ்சிக்க ஆசை அப்படிங்கிறார். கிருஷ்ணர் ஒன்றும் காதில் வாங்கிக்கல. இவர் திரும்ப திரும்ப கேட்குறாரு, கொஞ்சம் சொல்ல, நான் தானே கேட்குறேன் அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, அப்போ அது ரொம்ப விபரீதமான விஷயம், நீ அதை ஒன்றும் முயற்சி பண்ண வேண்டாம், it is a dangerous thing அப்படி. இல்லை இல்லை பரவாயில்ல சொல்லுன்னு நச்சரிச்சுட்டே இருந்தார். சரி என்ன பண்ணுறது, இவருக்கு ஒரு புத்தி சொல்லி தான் ஆகணும்னு சொல்லி சரி ஒரு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போகிறாங்க. போனோடனே ஒரு எனக்கு தாகம் எடுக்குது, அதுவும் அந்த பக்கத்தில் சின்ன கிராமம் இருக்குது பாரு, அங்கே போய் கொஞ்சம் தண்ணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி, ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கிட்டு வா அப்படின்னு இவர் போகிறாரு. போன உடனே ஒரு வீடு பூட்டு இருக்குது, செகண்ட் வீடு போய் கூப்பிடுறாரு. யாரோ வந்து தண்ணி கேட்குறாரு, தண்ணி வேணுங்கிறாரு. அப்புறம் அங்கேருந்து ஒரு பெண் வந்து தண்ணி கொடுக்குறாங்க, கூட அவங்க அப்பாவும் வர்றாங்க. இவர் தண்ணியை வாங்கிட்டு கிருஷ்ணருக்கு வாங்கத்தை பார்த்துட்டு அதே இடத்துலையே மனசு மாறி போயிடுது. இந்த தண்ணி கையை வச்சுட்டு அந்த அப்பாவை கேட்குறாரு, இந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு. அவங்க அப்பா பார்த்துட்டு, அப்படியா, நல்லது தான், பார்த்தா நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற. நாரதர் நாரதர் பக்திமான் இல்லையா? சரி, கல்யாணம் ஆயிடுச்சு. குழந்தை ஏழு எட்டு குழந்தைங்க பிறந்தாச்சு. எல்லாம் நல்லா புத்தியில எல்லாம் வெல் வித்தியில எல்லாம் உயர்ந்து வழங்கி அவர் ரொம்ப சந்தோஷமாக அரசர் மாதிரி இருக்கிறாங்க. குடும்பம் நடந்துக்கிட்டு போயிட்டே இருக்குது. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பெரிய வெள்ளம் வந்துடுச்சு. இப்போ ஏதோ பிரம்மபுத்திராவில் பெரிய அணை கட்டுறாங்கங்கிற சைனா, வெள்ளம் விடுறதுக்கு என்னமோ தெரியல. பெரிய வெள்ளம் வந்து இவங்க வீட்டை அடிச்சிட்டு போகுது. குழந்தைங்கள்லாம் ஒன்று ஒன்றா இவன் கண்ணு முன்னால் அடிச்சிட்டு போகுது. கடைசி இவன் கையை பட்டுட்டு இருந்தால் அவங்க மனைவி கஷ்டப்பட்டு அவன் வெள்ளத்துலேருந்து இழுக்க பார்க்குறான். கடைசி அதுவும் அழிச்சிட்டு போயிடுது. இவர் ஐயோ ஐயோ எல்லாம் போச்சு, ஐயோ ஐயோ எல்லாம் போச்சேன்னு கத்திக்கிட்டே இருந்தார். பின்னாலிருந்து வந்து ஒரு தட்டு தட்டினார் கிருஷ்ணர். நாரதா அப்படின்னாரு. பார்த்தேன், தண்ணி எங்கே?
தண்ணியா? அவருக்கு சொல்கிறாரு, ஆஃப் அன் ஹவரா, ஓ லைஃபே முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அப்புறம் இது போதும் பாரு, ஐயோ இனிமேல் மாயையே வேண்டாம் எனக்கு, ஆளை விட்டால் போதும் அப்படின்னு கிருஷ்ணர் காலில் விழுந்துடுறாரு. அந்த மாதிரி மாயை வந்து நம்முடைய மனசை வந்து தெய்வீகத்தை மூடி மறைச்சிடுது. சின்ன விஷயந்தான், அதை நம்மளை மறைச்சி வச்சிடுது. இதே குருதேவர் இதே இதுலேயே பகவான் விஷ்ணுவே அந்த பூமியை காப்பாற்றுறதுக்காக வரும்போது அந்த பன்னி உடலில் இருந்துட்டு வெளியே வரவே மாட்டேன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எட்டு குழந்தைங்க இருக்குது, பால் கொடுக்குறேன், எல்லாம் நல்லா இருக்கேன், நான் வரவே மாட்டேன்னாரு. கடைசியாக சிவபெருமான் அவரை கொன்னக்கப்புறம்தான் மேலே வர்றாரு. பகவானே இந்த மாயையில் மாட்டும்போது மனிதனுக்கு என்ன பண்ணுறதுன்னு குருதேவர் அமுதமொழிகள் சொல்கிறார். அந்த மாதிரி அந்த அக்ஞான மாயையிலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன என்ன பகவான் மீது உண்மையில பக்தி தான். அந்த பக்தி ஆகும்போது கொடுக்கும்போது தான் அந்த அரை மணி நேரத்துலேயே நம்மள அத்தனை லைஃப்பையும் முடித்து நமக்கு திருப்ப லைஃப் கொடுத்துட்றாரு. ஸோ ஆகவே அந்த பக்தி இருந்தால் இந்த திரை வந்து கண்டிப்பாக விலகிவிடும். அது உடைக்கிறதுக்கு ஒரே இது என்னன்னா பக்தி தான். ஞானம் வேண்டும் தான். சாமிஜி நிறைய சொன்னார் அன்னையர் பற்றி. அன்னையருடைய லெக்சரில் நிறைய ஞானத்தை கொண்டு வந்தார். பட்டு குருவர் சொல்லுவார், ஈஸியான பாதை பக்தி, இது எல்லா இடத்துலையும் பெனிட்ரேட் பண்ணி அதை உடைச்சிடும் அப்படிங்கிற. அந்த பக்திக்கு உருகாதவர்கள் யாரும் இல்லைங்கிறாங்க. அந்த மாதிரி அந்த பக்தி இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த அகத்திரை அந்த திரை வந்து விலகி அவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். எல்லாம் வல்ல திருமவர் நமக்கு அந்த திரையை விலக்கி பக்தியும் அருளிய தருமாறு மீண்டும் பிரார்த்தனை செய்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். ஜெயராமகிருஷ்ணன்.